ஆசிய கோப்பை தொடரில் நேற்றைய தினம் சூப்பர் ஃபோர் சுற்றில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் மோதியிருந்தது இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இரு நாட்டு ரசிகர்களிடையே ஏற்கனவே அதிகமாக இருந்தது ஏனென்றால் இந்த ஆசிய கோப்பை தொடர் தொடங்கி ஏற்கனவே குரூப் சுற்றுகளில் இந்திய அணியிடம் பாகிஸ்தான் அணி படுதோல்வி அடைந்தது ஆகவே அதற்கு பலிதீர்க்கும் விதமாக இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி பயங்கரமாக விளையாடும் என்றும் அதை இந்திய அணி எப்படி சமாளிக்கப் போகிறது என்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பும் இரு நாட்டு ரசிகர்களிடையே இருந்தது மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுவதும் நடைபெறுவது என்பது துபாயில்தான் அதாவது துபாய் மற்றும் ஐக்கிய அரபு மைதானங்களில்தான் ஆகவே பாகிஸ்தான் அணிக்கு இது ஹோம் கிரவுண்டாகும் அப்படி இருக்கும்போது இந்த ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜை வைத்து அதே சமயம் முதல் போட்டியில் தோல்வியடைந்ததால் அந்த பகையையும் வைத்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு கடுமையான சவால் கொடுக்கும் என்று பாகிஸ்தான் அணி மீது பாகிஸ்தான் ரசிகர்கள் நம்பிக்கையையும் வைத்திருந்தனர் ஆக அத்தகைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் நேற்றைய தினம் டாஸை வென்ற இந்திய அணி முதலில் பந்துவீச்சை தேர்வு செய்திருந்தது அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியில் கடந்த முறை போலவே இந்த முறையும் பாகிஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன்கள் சொதப்பலாகவே விளையாடினர் ஆனால் இந்த போட்டியில் இந்திய அணி ஃபீல்டர்கள் நிறைய தவறுகளை செய்தனர் குறிப்பாக கைக்கு வந்த நான்கு கேட்சுகளை அடுத்தடுத்து தவறவிட இதனால் அதை பயன்படுத்தி கொண்ட பாகிஸ்தான் அணி சிறப்பாக விளையாடத் தொடங்கியது இதனால் வெறும் நூற்றி இருபது நூற்றி முப்பது ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆக வேண்டிய பாகிஸ்தான் அணி இந்திய அணி தவறவிட்ட கேட்சுகளால் சூப்பராக விளையாடி நூற்றி எழுபத்தோரு ரன்கள் வரை எடுத்துவிட்டது அதாவது இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு நூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் எடுத்துவிட்டது ஆகவே இந்திய அணிக்கு நூற்றி எழுபத்தி இரண்டு ரன்கள் டார்கெட்டாக வைக்கப்பட்டது இந்த டார்கெட் என்பது இந்த பிச்சை பொறுத்தவரையில் அதாவது இந்த போட்டி நடைபெற்ற இந்த பிச்சை பொறுத்தவரையிலும் மிகவும் கடினமான டார்கெட்டாகும் இதனால் இந்த போட்டி என்பது முதல் பாதியில் எதிர்பார்ப்பை எகிற வைத்தது அதனைத் தொடர்ந்து இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் இந்த போட்டியிலும் போட்டியின் முதல் பந்தை அதாவது இந்திய அணி சேசிங் செய்ய களமிறங்கி பாகிஸ்தான் அணி வீசிய முதல் பந்தை சிக்சருக்கு பறக்கவிட்டார் அபிஷேக் சர்மா இவர் வழக்கமாகவே ஒவ்வொரு போட்டியிலும் முதல் பந்தை சிக்சருக்கோ பவுண்டரிக்கோ தொடர்ச்சியாக விட்டு கொண்டிருக்கிறார் ஆக இந்த போட்டியிலும் அதே அதிரடியை தொடங்க அதற்கு பிறகு சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் சேர்ந்து அதிரடியில் மிரட்டிவிட்டனர் இந்த போட்டியில் நூற்றி எழுவத்தோரு ரன்கள் எடுத்துவிட்டோம் என்ற மமதையில் இருந்த பாகிஸ்தான் அணி இந்த போட்டியில் எளிதாக வெற்றி பெற்று விடுவோம் என்ற மனநிலையில்தான் பந்து வீச வந்தது ஆனால் அந்த மனநிலையை அடுத்த சில நிமிடங்களிலேயே மொத்தமாக சரித்து விட்டார் நம்ம அபிஷேக் சர்மா அந்தளவுக்கு உச்சகட்ட அதிரடியில் மிரட்டியிருந்தார் அபிஷேக் சர்மா மறுபுறம் நம்ம சுப்மன் கில்லும் சூப்பரான அதிரடியில் மிரட்ட இதனால் ஒரு கட்டத்தில் தோல்வியை நோக்கி போகிறோம் என்று புரிந்து கொண்ட பாகிஸ்தான் வீரர்கள் குறுக்கு வழியை கையாளத் தொடங்கினார்கள் ஏனென்றால் போட்டியின் ஐந்தாவது ஓவரிலேயே அபிஷேக் சர்மாவிடம் வந்து அதிர்ஷ்டத்தால் தப்பித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று முடிந்தால் மீண்டும் மீண்டும் இதேபோல போல காட்டுங்கள் என்று ஹாரி ஸ்ராஃப் என்ற பாகிஸ்தான் பவுலர் அபிஷேக் சர்மாவை பார்த்துச் சொல்ல இதற்குக் காரணம் பாகிஸ்தான் அணி பேட்டிங்கின் போது இந்திய அணி ஃபீல்டர்கள் எப்படி கேட்சுகளை தவறவிட்டார்களோ அதேபோல இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும்போது பாகிஸ்தான் ஃபீல்டர் ஒருவர் கேட்சை தவறவிட்டார் அப்போதுதான் பாகிஸ்தான் பவுலர் ஹாரிஸ் ராப் இந்த ஒரு விஷயத்தை அபிஷேக் சர்மாவிடம் சொல்லி வம்பெழுத்தார் இதற்கு அப்போதும் எதுவும் பேசாத அபிஷேக் சர்மா அடுத்தடுத்த பந்துகளில் சிக்ஸர் மற்றும் பவுண்டரி என அடித்து எங்களுக்கு வாயால் பேசி பழக்கமில்லை பேட்டால் பேசிதான் பழக்கம் என்று சொல்ல இதனால் அங்கேயே இருநாட்டு வீரர்களிடையே களத்தில் சண்டை வெடித்தது பிறகு நடுவர்கள் வந்து இரு நாட்டு வீரர்களையும் சமாதானப்படுத்த அதற்கு பிறகு இன்னொரு கேச்சையும் பாகிஸ்தான் வீரர் தவறவிட அந்த சமயத்தில் சுக்மன் கில்லிடம் பாகிஸ்தானின் நட்சத்திர பவுலரான மற்றொரு பவுலர் சாகின்ஷா அப்ரெடி என்பவர் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைய இருக்கிறது முடிந்தால் இன்னொரு முறை இதே போல அடித்து காட்டு முடிந்தால் இன்னொரு முறை இதே போல அடித்து காட்டு என்று மீண்டும் அதே வார்த்தையை சுக்மன் கில்லை பார்த்து சாகின்ஷா அப்ரெடி சொல்ல அதற்கு சுக்மன் கில்லோ இப்படியே நீங்கள் பேசிக்கிட்டுருங்க இதை தவிர உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது நாங்கள் ஈஸியாக ரன் அடிச்சிட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சுக்மன் கில் சொல்ல அப்போதும் இரு நாட்டு வீரர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு நடுவர்கள் வந்து சமாதானப்படுத்தினார்கள் ஆக இப்படியாக பாகிஸ்தான் வீரர்கள் அடிக்கடி வம்பலுக்க அதுவும் வெற்றி பெற முடியாது என்று தெரிந்தவுடன் மனதளவில் இந்திய வீரர்களின் மைண்டை மாற்றி அதன் மூலம் விக்கெட்டுகளை பெற்று எப்படியாவது இந்த போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று பாகிஸ்தான் வீரர்கள் அடிக்கடி இந்திய பேட்ஸ்மேன்களை சீண்ட அதற்கு இந்திய அணி வீரர்களும் பதிலடி கொடுக்க என இந்த போட்டி உச்சக்கட்ட பரபரப்பில் நடந்து கொண்டிருந்தது அதுவும் இந்த போட்டியில் விளையாடிக் கொண்டிருக்கும் இந்திய வீரர் சுப்மன் கில்லும் அதேபோல பாகிஸ்தானின் நட்சத்திர பவுலரான சாகின்ஷா அப்ரெடியும் பத்தொம்போது வயதுக்கு உட்பட்டோருக்கான முக்கியமான கிரிக்கெட் தொடர் ஒன்றில் விளையாடி கொண்டிருக்கும் போது சாகின் அப்போதே சுப்மன் கில்லிடம் ஒரு சம்பவத்தை செய்திருக்கிறார் அது என்னன்னா ஒரு ஓவரில் இரண்டு மூன்று பந்துகளை வீசிவிட்டு அந்த பந்துகளை சுப்மன் கில் தடுப்பாட்டம் ஆடியபோது போது சுப்மன் கில்லிடம் சென்று நாங்கள் ஒன்றும் பங்களாதேஷ் அணி கிடையாது எங்களது பந்து வீச்சை நீ ஈஸியாக அடிப்பதற்கு நாங்கள் பாகிஸ்தான் அணி என்று கூறியிருக்கிறார் சாகின் ஷாப்ரி அதற்கு பிறகு அதே ஓவரில் அடுத்தடுத்து இரண்டு பவுண்டரிகளை விளாசிவிட்டு பதிலுக்கு சுப்மன் கில் கூறியிருக்கிறார் ஆமாப்பா நாங்களும் பேட்டிங் செய்வதில் பாகிஸ்தான் அணி ஒன்றும் கிடையாது இந்திய அணி என்று நெத்தியடியாக அடித்திருக்கிறார் சுக்மன் கில் அதிலிருந்தே இந்த இருவருக்கும் இடையேயான வார்த்தை போர் என்பது ஆரம்பித்திருக்கிறது ஆக அது ஒவ்வொரு போட்டியிலும் இப்போது வரை தொடர்ந்து வருகிறது அதனுடைய வெளிப்பாடுதான் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியிலும் சுக்மன் கில்லை வேண்டுமென்றே வம்பளித்து சாகின்ஷா அப்படி வாங்கி கட்டிக்கொண்ட இந்த ஒரு சம்பவம் அதுமட்டுமில்லாமல் மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் பாகிஸ்தான் வீரர் ஃபார்கான் என்பவர் அரைசதம் அடித்துவிட்டு துப்பாக்கியை காட்டுவது போல அவரது பேட்டை தூக்கி காட்டியிருந்தார் அதாவது மறைமுகமாக இந்தியா பாகிஸ்தான் போரை உணர்த்துவது போலவும் தான் உங்களை சுட்டு தள்ளினோம் என்பதைப் போலவும் இந்திய ரசிகர்களை நோக்கி பேட்டை தூக்கி சுடுவது போல வைத்து ரசிகர்களை பயமுறுத்தியிருந்தார் பாகிஸ்தான் பேட்ஸ்மேன் ஆக இதுவும் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது ஆனால் இதற்கு பதிலடியாக இந்திய வீரர்கள் எதுவும் வெளிப்படுத்தவில்லை அதே சமயம் இந்த போட்டி முடிந்த பிறகு போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் நேரத்தில் ஆட்டநாயகன் விருதை வாங்கிய அபிஷேக் சர்மா பாகிஸ்தான் வீரர்களை பெருமையாகத்தான் பேசியிருந்தார் அதாவது போட்டியின் போது மட்டும் பதிலுக்கு பதில் கொடுத்துவிட்டு அதை அங்கேயே மறந்துவிட்டு போட்டி முடிந்த பிறகு எதிரணிக்கு தேவையான மரியாதையும் கொடுத்தார் அபிஷேக் சர்மா இந்த போட்டியில் பாகிஸ்தான் வீரர்களும் சிறப்பாக விளையாடியிருந்தனர் என்றும் ஹாரிஸ் ராப் ஃபார்கான் ஷாகின்ஷா அப்ரிடி உள்ளிட்டவர்கள் சிறப்பாக விளையாடியிருந்தனர் என்றும் பெருந்தன்மையாக கூறியிருந்தார் அபிஷேக் சர்மா இது நம்முடைய இந்தியா நம்மளை சீண்டுனா நம்ம பதிலடி கொடுப்போமே தவிர நாமாகவே யாரையும் தாக்க மாட்டோம் என்பதை இந்த செயல் மூலமாக மறைமுகமாக உணர்த்தியிருந்தார் அபிஷேக் சர்மா பொதுவாகவே இந்திய நாட்டோடு பாகிஸ்தான் நாடை ஒப்பிட்டு பார்த்தால் இந்திய நாடு பல வருடங்களுக்கு அட்வான்ஸாக வளர்ந்துவிட்டது இன்னும் பாகிஸ்தான் நாடு பழைய காலத்தில்தான் இருக்கிறது இந்தியா அளவுக்கு அட்வான்ஸாக வளர வேண்டுமென்றால் பாகிஸ்தான் நாட்டுக்கு இன்னும் குறைந்தபட்சம் ஐம்பது முதல் நூறு ஆண்டுகளுக்கு மேலாவது பிடிக்கும் ஆக அதே போலத்தான் பாகிஸ்தான் நாட்டில் இருக்கும் வீரர்களின் செயல்பாடுகளும் கூட இருக்கிறது ஏனென்றால் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் கூட வெற்றி பெறுவதற்கு முன்பே அரைசதம் அடித்துவிட்டு எதிரணி ரசிகர்களை நோக்கி பேட்டை வைத்து துப்பாக்கியை சுடுவது போல செய்து காட்டியது பாகிஸ்தான் வீரரின் அனுபவமில்லாத சிறுபிள்ளைத்தனமான முரட்டுத்தனமான முட்டாள்தனமான செயலாக இருந்தாலும் அதற்கு இணையாக இறங்கி இந்திய வீரர்களும் கீழ்த்தரமாக நடந்து கொள்ளாமல் மேன்மக்கள் என்னாலும் மேன்மக்களே என்பதை உணர்த்தும் விதமாக அந்த சமயத்திலும் பாகிஸ்தான் வீரர்களை பெருமைப்படுத்திய இந்திய வீரரான அபிஷேக் சர்மாவின் இந்த ஒரு சம்பவம் என்பது பாகிஸ்தானை விட இந்தியா அளவுக்கு அட்வான்ஸாக வளர்ந்திருக்கிறது என்பதை சிம்பிளாக உணர்த்திவிட்டார் அபிஷேக் சர்மா